Reports Now சொந்தங்களுக்கு பணிவான வணக்கம். இன்றைய அரசியல் சார்ந்த நேர்காணலில் நம்மோடு துக்ளக் வாசகர் குழுவினுடைய நிர்வாகி, பிரபலமான அரசியல் விமர்சகர் திரு tds ravi அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். சார் வணக்கம்.
வணக்கம்.
2 தினங்களுக்கு முன்பு நம்மளுடைய எதிர்க்கட்சி தலைவர் திரு rahul gandhi அவர்கள் ஹைட்ரஜன் பாம் அப்படின்ற பேர்ல, ஹெச் ஃபைல்ஸ் அப்படின்ற பேர்ல ஒரு இந்த திரும்பவும் அந்த ஓட்டு திருட்டு, வாக்கு திருட்டு சம்பந்தமான ஒரு பெரிய பிரஸ் மீட் அவருடைய அலுவலகத்தில் கொடுத்திருந்தார். அதில் அவர் சொல்றாரு, நிறைய விஷயங்கள் அவர் கோட் பண்ணியிருக்காரு. இந்த ஆலன் தொகுதி அது மட்டும் இல்லை, இது மாநிலம், ஒரு மாநிலத்தில் மட்டும் நடந்த விஷயம் இல்லை, தேசியம் முழுக்க இப்படிதான் நடக்குது அப்படின்னு அதுக்கு நிறைய பட்டியல் சொல்லியிருக்காரு. இந்த விஷயத்தை எப்படி பார்க்குறது?
இப்போ அவர் ஒரு 20 தொகுதி சொல்லியிருக்காருன்னு வச்சுக்கோங்க, எழுதி வச்சுக்கோங்க. அதில் 18 தொகுதி காங்கிரஸ் வெற்றி பெற்ற தொகுதியாக இருக்கும். நீங்கள் அவர் சொன்னது எல்லாத்தையும் எடுத்து பாருங்க. கர்நாடகாவில் ஒரு 3 தொகுதி சொன்னார், ஹரியானாவில் இப்போ பேசியிருக்காரு.
இப்போ ஹரியானா பேசியிருக்காரு.
அவர் சொன்ன இது வரைக்கும் அவர் சொன்னது எனக்கு சரியா ஞாபகம் இருக்குன்னா 10-12 தொகுதியை சொல்லியிருக்காரு. அதில் எனக்கு நல்லா தெரியும் 9 தொகுதி காங்கிரஸ் வெற்றி பெற்ற தொகுதிகள். அவருக்கு என்ன புரியலன்னா இந்த எலெக்ஷன் சிஸ்டம்னா என்னன்னு தெரியல. அவர் என்ன, நீங்கள் கார்டு கொடுத்துட்டா நீங்கள் கை நீட்டுவீங்க, 5 ரூபா வாங்கிட்டு உங்களை நகர்த்தி விட்டுருவாங்க. அவர் போலிங் பூத்தில் போய் ஓட்டு போடுறார் இல்லையா, அவர் வரும்போதே மகாராஜா வரார் மகாராஜா வராருன்னு தானே கூப்பிட்டு வருவாங்க. அவர் கியூல கீழ நிற்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ரஜினிகாந்தா இருந்தால் மற்றவங்களா இருந்தால் கியூவில் நின்று வரிசையாக போய் பண்ணுவாங்க. ரஜினிகாந்தே ஒரு முறை எனக்கு தெரிஞ்சு ஏதோ சிம்பிள் காட்டிட்டாருன்னு பிரச்சனை வந்தது. ஏன்னா அவங்களுக்கு இது வந்து இது ஒரு பெருமை. ரஜினிக்கு வந்து இந்த ஓட்டு போடுறதுங்கிறது கடமை ப்ளஸ் பெருமை. rahul gandhiக்கு அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, அது ஒரு ஷூட், ஃபோட்டோ ஷூட். அவர் சொல்லியிருக்க தொகுதி நீங்கள் சொல்லுங்க, 3 தொகுதிக்கு நான் உங்களுக்கு சொல்றேன், சரி பார்த்துக்கோங்க. போன முறையும் அவங்க தான் வெற்றி பெற்றாங்க, இந்த முறையும் அவங்க தான் வெற்றி பெற்றாங்க.
அவர் ஹரியானால அவரோட அந்த சீட் ஷேரிங் வந்து கிட்டத்தட்ட 1,18,000 வாக்குகள் வந்து பிரச்சனை அப்படின்னு சொல்றாரு. அதுல காங்கிரஸ் தோத்து போனதற்கு 22,779 வாக்குகள்னால தான் தோத்தே போனோம். இந்த இடத்துல அவர் வாங்கின அந்த எவ்வளோ ஓட்டு திருட்டு நடந்தது அப்படின்ற விஷயங்கள்லாம் பட்டியல் போட்டு.
இதில் ஒரு தவறு நீங்கள் எப்போதும் புரிஞ்சுக்கணும். இப்போ பீகாரில் வந்து 2020 மொத்தமே 16,000 வாக்கு தான் வித்தியாசம். யாருக்கும் யாருக்கும், ஆர்ஜேடிக்கும் பிஜேபி என்டிஏக்கும். ச்சே 16,000 ஓட்டில் விட்டண்டா அப்படின்னு எந்த முட்டாளா சொன்னான்னா அவனை போய் பொலாருன்னு அடிக்கணும். அந்தந்த தொகுதியை பேசு. இப்போ நீங்கள் ஒரு தொகுதியில் 1,00,000 வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருப்பீங்க, ஒரு தொகுதியில் 40 வாக்கு வித்தியாசத்தில் தோற்று போயிருப்பீங்க.
தோத்து போயிருப்பீங்க. ரெண்டுத்தையும் கூட்டிட்டு நீங்கள் 49,980 ஓட்டில் தோத்து போனீர்கள்னு எந்த முட்டாளாக சொல்லுவானா? அங்கே 1 லட்சம், இங்கே 40. நான் சொல்ல புரியுதுங்களா? ஒவ்வொரு தொகுதிக்கும் இதே கதை தான். விக்டரி மார்ஜினுங்கிறது ஒன்றுத்துல அதிகம். இப்போ 2 ஓட்டு அதிகமாக வாங்கினாலும் நான் எம்எல்ஏ, நான் 40,000 ஓட்டு அதிகமாக வாங்கி என்ன பிரயோஜனம்?
அவர் சில இடங்கள்ல எல்லாம் 500 ஒரே அட்ரஸ்ல 500 வாக்குகள் பதிவானதா இருக்கு, ஆனா அந்த அட்ரஸ்ல ஆளே இல்லை அப்படின்னு சொல்றாரு.
அதாவது இவர் கிராமத்துக்கு கூப்பிட்டு போகணும். அவர் சொல்லியிருக்கிற அந்த தொகுதியில், அந்த தொகுதிங்கிறது ஒரு கிராமம். அந்த கிராமத்தில் இங்கே மாதிரி அம்பேத்கர் தெரு, நீ அம்பேத்கர் வச்சியா நான் வைக்கிற பார் காந்தி தெரு அப்படின்னு வைக்கல. அவங்க மொத்தமாகவே தங்களை ஒரே இதில் தான் கூப்பிட்டுக்கிறாங்க. உங்ககிட்ட ஒருத்தன் வந்து சொல்கிறான், அந்த சேனலில் வந்து தில்லுமுள்ளு பண்ணுறாங்க சார். என்ன தில்லுமுள்ளு கேட்பீங்க, இப்படி இப்படி பண்ணுறாங்க சார். அதை நீங்கள் வெரிஃபை பண்ணுவீங்க. ஏன்னா நான் வந்து உங்ககிட்ட சொல்கிறது வந்து உங்ககிட்ட குளிர வச்சு கொஞ்சம் காசை வாங்கிட்டு போகிறதுக்காக. ஆனால் நீங்கள் வந்து அதை வெளில கொண்டு போகிறீங்கன்னா செக் பண்ணுவீங்க. ஏன் அது என்ன கிராமம்னு போய் பாரு, அந்த அட்ரஸில் யார் இருக்காங்கன்னு பாரு அப்படின்னு நீங்கள் பார்க்கணும். பீகார்லேயோ கர்நாடகாலேயோ இதே பிரச்சனையை அவர் சொல்லும் பொழுது அங்கே இருக்கிறவங்க என்ன சொன்னாங்கன்னா, இது ஒரு மேன்ஷன்னு, 4 மாதம் 5 மாதத்துக்கு வருவாங்க. அந்த டைமில் அவங்களுக்கு வாக்காளர் அட்டை தேவை இருக்குங்கிற சூழ்நிலை இருந்தால் வாங்கிப்பாங்க, காலி பண்ணிட்டு போயிடுவாங்க. அது அந்த ஊருக்கு சொன்னது. பட் இவர் இப்போ சொல்லியிருக்கிறது வந்து ஒரு கிராமம். அந்த கிராமத்தில் எல்லாரும் ஒரே அட்ரஸ் தான் கொடுத்துருக்காங்க.
அதே மாதிரி 93,000 வாக்குகள் முகவரியே இல்லாம பதிவாயிருக்கு அப்படின்னு சொல்றாரு.
முகவரி இல்லை, என்ன இல்லைன்னு சொல்றது. இப்போ உதாரணத்துக்கு ஓல்டு நம்பர் நியூ நம்பர் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அங்கே ப்ரொவிஷன் இல்லைன்னு வச்சுக்கோங்க. 0ன்னு போட்டாலும் குழப்பம் இல்லை. இப்போ அந்த ஸ்டாலின் ஐயா கண்டுபிடிச்சார்ல, 999 999 999ன்னு ஒரு மொபைல் நம்பரை வச்சுட்டு ஆயுஷ்மான் பாரத்தை கொடுத்துட்டாங்கன்னு அவர் சொல்லும்போது அவருக்கு பாவம் தகவல் கொடுக்கல. அதில் முதல்ல இருக்கிறது நிறைய நடந்தது தமிழ்நாட்டில் தான். அதை ஃபில்அப் பண்ணாதான் நீங்கள் அடுத்ததுக்கு போக முடியும்னா, 0 போட்டு நகர்த்தப்பா சொல்லுவீங்களா மாட்டீங்களா? அப்படி நடந்திருக்கிற விஷயம். இன்னும் சொல்ல போனால் இந்த மாதிரியான தவறுகளை திருத்துறதுக்காகத்தான் எஸ்ஐஆரே வச்சிருக்காங்க. இப்போ ஒரு ஸ்கூலுக்கு போறீங்க, எல்லாரும் வந்து ஃபர்ஸ்ட் மார்க், எல்லாருமே 999 மார்க். இது எப்படி அந்த மாதிரி நடக்குது கூப்பிடுறீங்க. கூப்பிட்டு பார்த்தா படித்தவனும் அப்படி தான் இருக்கான், படிக்காதவனும் அப்படி தான் இருக்கான். உங்களுக்கு ஈஸியாக தெரிஞ்சு போச்சு, கொஸ்டின் பேப்பர் அவுட்டு கேஸ் தான் இதுன்னு உங்களுக்கு தெரிஞ்சிடும். வேற எதுவும் மாற்று கருத்து இல்லை. ஒரு பேச்சுக்காக சொல்கிறேன், உங்களுக்கு லைவ்லியாக இருக்கணுங்கிறதுக்காக சொல்கிறேன். வயல் காலில் ஒரு 4 பேர் வந்தாங்க பிக் பாஸ்ல. எல்லாரும் எப்படிங்க பார்வதிக்கே ஓட்டு போட்டீங்க, எப்படிங்க திவாகருக்கே ஓட்டு போட்டீங்கன்னு கேட்டுட்டு தான் உள்ளே வந்தாங்க. போன நாமினேஷனில் எல்லாரும் திருப்பி பார்வதிக்கும் திவாகருக்கும் தான் ஓட்டு போட்டிருக்காங்க. நீங்க வந்ததுனால என்னத்தை மாற்ற முடியும்? ஸோ ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறீங்கன்னா கோர்ட் வந்து கதை கேட்காது, கோர்ட்டு சதையை கேட்கும்.
மொத்தம் நடந்த 8ல ஒரு ஓட்டு வந்து இது மாதிரி போலியா இல்லைன்னா வந்து திருடப்பட்டிருக்கு அப்படின்னு வரும்.
நீங்க என்ன கேளுங்களேன், +2ல நீ என்ன மார்க் வாங்கினேன்னு கேளுங்க. நான் வந்து உதாரணத்துக்கு 1100 மார்க் வாங்கினேன் அப்படின்னு சொல்கிறேன், இல்லை 1000 மார்க் வாங்கினேன் அப்படின்னு சொல்கிறேன். அப்புறம் ஏன் நீ ஃபெயில் ஆன அப்படின்னு, எனக்கு இங்கிலீஷில் நான் 0 மார்க் வாங்கினேன், அதனால நான் ஃபெயில் ஆகிட்டேன். ரவியை விட்டுருங்க, கணித மேதை ராமானுஜம் ஃபெயில் ஆனார். எதனாலன்னா கணக்கை தவிர வேறு எல்லாத்துலேயும் அவருக்கு வந்து மார்க் கம்மி. நீங்கள் ஒட்டுமொத்தமாக குமிச்சு ஒரு விஷயத்தை பேசவே கூடாது. 2 கோடி வாக்காளர்கள் 25 போலி என்றால் 8க்கு 1 போலின்னு சொல்லக்கூடாது. 8க்கு 1 போலின்னா நீங்கள் அதை நிரூபிக்க வேண்டிய அவசியம் இல்லை.
12.5% இந்த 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 அந்த அந்த அளவு வந்து 12.5% வாக்கு சதவீதம் அப்படின்னு
நான் மறுக்கவே இல்லையே. நீங்கள் தப்பாக எடுத்துக்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் எப்படி கூட்டினாலும் வெவ்வேறு ரிசல்ட் உங்களுக்கு வரும். நான் சொல்லட்டுமா? உலகத்தில் உள்ள 192 நாடில் 105 நாடில் பூர்வீகர்கள் மைனாரிட்டி ஆகி மைனாரிட்டி பூர்வீகர்கள் ஆகிவிட்டார்கள். அப்படி ஆனவர்களில் பாதி பேர் கிறிஸ்தவர்கள், இஸ்லாத்தவர்கள். நான் அந்த தகவலை கொடுக்குறேன். வன்முறையை தூண்டுறேன்னு என் மேலே கேஸ் போடுவீங்களா மாட்டீங்களா? இது உண்மையான தகவல். உங்ககிட்ட எவன் இதை கேட்டான் தானே கிட்ட கேட்பீங்க. சம்மந்தமே இல்லாத ஒரு விஷயம். நீங்க இவனுக்கு ஓட்டு இல்லை, அவன் ஓட்டு போட்டான்னு சொல்லுங்க. ஒரு மாடலுடைய படம் கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் சைக்காலஜி யோசிச்சு பாருங்க. மற்றதெல்லாம் விட்டுருங்க. அவங்க அந்த நாட்டில் இருக்காங்க, அவங்களுக்கு இந்திய நாடு வந்ததில்லை, அந்த கதையெல்லாம் நிறைய பேர் பேசிட்டாங்க. அதை கூட தெரிஞ்சுக்காம இந்த மனுஷன் வந்து நின்றுட்டு இருக்காரு. அதான் பெரிய கொடுமை. அந்த பொண்ணு படம் நல்லா இருக்குல்ல. சைட் அடிக்கிறதுங்கிறது வந்து யதார்த்தமான ஒரு விஷயம்.
மாடல்னு சொல்லிட்டு இருக்காரு.
மாடல் விட்டுருங்க, மாடல் இல்லாத வந்து நான் வந்து நாட்டிக்காரி what ever பியூட்டிஃபுல்லாக ஒரு ஃபோட்டோ காட்டிங்கன்னா பெண்ணை இந்த நகை எங்கே வாங்கியிருப்பா? பெண்களே ஒரு பெண்ணை பார்த்தா சைட் அடிப்பாங்க, எங்கே வாங்கியிருப்பா இந்த அப்படின்னு.
பொதுவான குணம்.
அந்த ஃபோட்டோ அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்கு. அது 16 வயதில் எடுத்தது, அந்த பெண் இந்தியாவுக்கே வந்ததில்லை, அந்த கதையெல்லாம் விட்டுருங்க. எவனோ ஒருத்தன் போலியா தயாரிச்சிருக்காங்கிறது புரியுதா இல்லையா? எதுக்கு இந்த விஷயம் சொல்றேன்னா, அந்த போட்டோ இங்க இருக்குது, ஒருத்தர் ஓட்டு போட வர்றாங்க, டக்குன்னு இவன் யாருன்னு பார்ப்பான். 30 வயசுக்காரனும் பார்ப்பான், 90 வயசுக்காரனும் பார்ப்பான், ஆணும் பார்ப்பான் பெண்ணும் பார்ப்பான். அவன் மாடலுங்கிறதுக்காக நான் சொல்லலை. அந்த போட்டோல நீங்க காலையில இருந்து பார்த்துனே இருக்கீங்க, ராமசாமி ரவிச்சந்திரன் வர்றார், ராமசாமி ரவிச்சந்திரன் வர்றார், எல்லாம் டல்லா ஓடிட்டு இருக்கு அவனுக்கு. டக்குன்னு இப்படி ஒரு படம் வந்ததுன்னா 22 இடத்துல அந்த படத்தை வச்சுக்கிட்டு குப்பாத்தாலும் சுப்பாத்தாலும் ஓட்டு போட்டான்னா நீங்க நம்புறதுக்கு வாய்ப்பு இருக்கா? சாதாரணமான விஷயம்.
மற்றது ஓகே. இப்போ பெருங்களத்தூரில் வந்து ஸ்டாலின் 4 மணிக்கு போனார், என்ன நடந்துட்டு இருக்கு, கரெக்டாக நடக்கணும் அப்படின்னு சொல்லியிருப்பாரு, அவர் ஜெயிச்சிட்டார். அந்த கதையை விட்டுருங்க. மிரட்டினா எது வேணாலும் இப்போ ஒன்றுமே பார்க்க மாட்டீங்க, இப்படியே குத்திட்டே இருப்பீங்க, அது எனக்கு தெரியும். பட் இது ஒரு சாதாரண சைக்காலஜி. இவருக்கு தோணி இருக்கணும். ஏன்னா இவருக்கு மாடலை பற்றிலாம் நல்லா தெரியும். rahul gandhi கேட்டிருக்கணும், என்னையா இந்த படத்தை வச்சுட்டு எப்படியா போலி ஓட்டு போட்டாங்க, இதெல்லாம் நான் நம்ப மாட்டேன்னு சொல்லணும். அம்ஃபர்ட் அன்ஃபர்ட். எனக்கு என்னன்னா, rahul gandhiக்கு இந்த சின்ன குழந்தைங்கள்லாம் வீட்டில் இருக்கும்போது பார்த்துருப்பீங்க, அப்பா வந்து ஃபோனை எடுத்துட்டு சுற்றி சுற்றி பேசிட்டு இருந்தாருன்னு வச்சுக்கோங்க. அந்த குழந்தையும் கையில் அப்படி ஒன்று வச்சுட்டு சுற்றி சுற்றி பேசும். இவர் போறார்ல, சின்ன பெரிய குடும்பத்தில் பிறந்தவர் தானே, பெரிய பெரிய ஆளுங்க பேசுறல, நானும் இந்த மாதிரி பேசுகிறேன் பார் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒன்று நினச்சிட்டாரான்னு தெரில.
இல்ல, அவர் மக்கள் ஓட்டு போட்டுருக்காங்க. எதிர்கட்சி தலைவர் இந்தியாவுக்கு
நான் எங்கேயாவது கேவலப்படுத்தினேன் அவரை? அவர் தானே ஒரு வண்டி பூரா புக்கை வச்சுக்கிட்டு ஒரு புக்கை எடுத்து இப்படி விரிச்சு காட்டுறாரு அப்படிங்கிறார். என்னத்துக்கு? அதாவது இது பூரா போலி ஓட்டாமா? ஏங்க, ஒருத்தன் ஓட்டு போட்டுட்டு வர்றான், நான் இன்னைக்கு பூரா லீவ் விட்டுருக்காங்க, இன்னைக்கு பூரா லீவ் விட்டுருக்காங்க, ஓட்டு போட்டு வர்றான், நீ போட்டியா நான் போட்டேன், என்ன விடலை அப்படிங்கிறத 8 பேருக்கு ஒருத்தன் சொல்லணும்னா சொல்ல மாட்டானா? அந்த இன்னொன்று சொல்லியிருக்காரு, 223 ஓட்டு ஒருத்தர் 2 பேரே போட்டாங்க. அவங்க கை நீலக்கை மாயாவி மாதிரி ஆயிருந்திருக்கும் ஒரிஜினலா இது வச்சிருந்தா. இவங்க பாட்டி காலத்துல டப்பாவை தூக்கிட்டு போயிடுவாங்க. நீங்க காலையிலேருந்து ஓட்டு போட்டுன்னு இருப்பீங்க, 4 மணிக்கு வந்து கப்பர் சிங் மாதிரி வந்து ஓட்டை தூக்கிட்டு போயிடுவாங்க. அந்த கேவல நிலையிலிருந்து இன்னைக்கு நம்ம வேற லெவலுக்கு வந்திருக்கோம். எதுக்காக இதை சொல்றீங்க? தோத்ததுக்கு 1000 ஹரியானால இருந்து எந்த தலைவரா சொல்றானா?
அவரு கருத்து கணிப்பு எல்லாம் எங்களுக்கு ஃபேவரா தான் இருந்தது. ஆனா ரிசல்ட் வந்து நாங்க முழு உண்மையிலேயே ஆட்சி அமைப்போன்ற எண்ணத்துல இருந்தோம். ஆனா ரிசல்ட் வேறு மாதிரியா இருந்தது.
ஹரியானாவை பத்தி சொல்றீங்க.
ஆமா,
சத்தீஸ்கர்லயும் அப்படிதான் இருந்தது. சத்தீஸ்கர்லையும் அன்னைக்கு இருக்கக்கூடிய முதல்வர் பேர்ல நல்ல மரியாதை இருந்தது. ஜேவிசி ஸ்ரீராம் மட்டும்தான் சத்தீஸ்கர்ல வந்து பிஜேபி தான் ஜெயிக்கும், காங்கிரஸ் ஜெயிக்காதுன்னு சொன்னார். இது என்னன்னா, இப்போ வந்து ஒரு ட்ரெண்ட் ஓடுதுன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு விளம்பரம் நீங்கள் பார்த்துறீங்களான்னு தெரியாது. இன்சூரன்ஸ் கம்பெனி நம்ம குமார் கூட எடுத்திருக்காரு. அப்படியா நீங்க போய் சொல்லுவீங்க இந்த இன்சூரன்ஸ் கம்பெனியில் எடுங்க. நம்ம குமார் கூட, யோ யாரா அந்த குமார், எவனோ ஒருத்தர் கிளப்பி விட்டுருப்பான் இந்த இன்சூரன்ஸ் எடுத்துக்கோங்கன்னு. அதை வச்சுட்டு ஒவ்வொருத்தரும் அந்த குமார் குமார் குமார்னு அந்த மாதிரி தான் இந்த பர்டிகுலர் பேச்சு. நான் என்ன கேட்குறேன், இதெல்லாம் விட்டுருங்க, கொஞ்சம் சீரியஸாக எடுத்து போறா. உங்களுக்கு நான் சீரியஸாக எடுத்துக்கலங்கிறது தானே வருத்தம். நான் சீரியஸாக எடுத்துக்கிறேன் rahul gandhi. ஒரு பூத்தில் தப்பு நடந்ததுன்னா உங்களுக்கு ஒரு டைம் கொடுத்துருப்பாங்க. அந்த டைமில் போய் நீங்கள் குற்றச்சாட்டை வைக்க வேண்டும். எப்போ வைப்பீங்க தெரியுமா? நீங்கள் கட்சி கூட்டம் நடத்துவீங்க இல்லையா, ஏன் தோத்தோம் அப்படின்னு ஒரு கூட்டம் நடத்துவீங்களா, அதில் ஒருத்தன் சொல்லுவான், நான் இந்த பூத்தில் உழைச்சேங்க, 1200 ஓட்டு இருந்தது, எனக்கு நல்லா தெரியுங்க, 1000 பேர் பேர் என்னால் சொல்ல முடியுங்க, 1000 பேர் கண்டிப்பாக காங்கிரஸுக்கு தான் ஓட்டு போட்டிருக்கணும், ஆனால் இவங்க வந்து 300 ஓட்டு தான் போடுறேன்றாங்க. அந்த பூத்துக்கு திரும்ப மறுவாக்குப்பதிவு நடத்த முடியும்.
ஒரு கிராமத்துக்கே மறு வாக்குப்பதிவு நடத்த முடியும், நடந்திருக்கு. 2 தொகுதிக்கு தேர்தலே நடத்த முடியாது, இங்க பணம் புடுங்குதுன்னு சொல்லி 2021 2 தொகுதிக்கு தேர்தலே நடத்தல.
பாராளுமன்றத்தில் 5 தொகுதியில் ஜெயிச்சு பாஜக, அதுக்கப்புறம் சில தொகுதிகளில் இருக்கக்கூடிய வாக்காளர்களை நீக்கியிருக்காங்க. அந்த தொகுதிகள்லாம் காங்கிரசினுடைய வாக்குகளை தான் பர்டிகுலராக நீக்கியிருக்காங்க அப்படின்னு.
தூலேன்னு ஒரு தொகுதி நோட் பண்ணிக்கோங்க, கூகுளில் தட்டுங்க. நம்ம பிரதிபா பாட்டீல் ஜனாதிபதி இருந்தாங்க இல்லையா, அவங்களோட தொகுதி. 6 தொகுதி அசம்பிளி இருக்குமா? 5 தொகுதியில் பாருங்க வாக்கு எப்படி இருக்குன்னு. உங்களுக்கு அதை பார்க்கறதுக்கு ஒரு ப்ராப்ளம் இருக்கும். விக்கிபீடியா சொல்லாது. அதாவது பாராளுமன்ற தேர்தல்னா பாராளுமன்ற தேர்தலில் என்ன வாக்கு வித்தியாசம் தான் சொல்லுவோம், அசம்பிளினா அசம்பிளின்னு சொல்லுவோம். ஆனால் பாராளுமன்றத்துக்குள்ளேயே அசம்பிளி எப்படி ஓட்டு போட்டதுன்னு தெரிஞ்சிச்சுன்னா என்ன மாதிரி கொஞ்சம் வேற வேலை இல்லாமல் இதெல்லாம் எடுத்து வச்சுருப்பாங்க. அவங்க கிட்ட கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க. தூலேன்னு ஒரு தொகுதி, 5 தொகுதியிலையுமே 5000, 10,000, 13,000ன்னு பிஜேபி ஜெயிக்குது. ஒரே தொகுதியில் மட்டும் 1,18,000 வாக்கு பிஜேபிக்கு எதிராக பதிவாகுது. அந்த பாராளுமன்ற தொகுதியில் காங்கிரஸ் ஜெயிக்குது. 2024 பாராளுமன்ற தேர்தல். 2024 திரும்ப அங்கே மகாராஷ்டிராவில் தேர்தல் நடந்தது இல்லையா, அதுக்கு அடுத்த தேர்தல் நடந்தது இல்லையா, அந்த தூலே தொகுதியில் பாஜக ஜெயிக்குது. எப்படி நடந்தது? 1,18,000 பேரை குறி வச்சு 8,500 ரூபா உனக்கு கிடைச்சிரும் ஜூலை மாதம், கட்டா கட் கட்டா கட்டுன்னு இவர் சொல்லிக்கிட்டே இருந்தாரா? கையில் ஒரு 3000 ஒரு கார்டு கொடுத்துருப்பாங்க. தங்கச்சி எல்லாம் முஸ்லீம் பெண்களை தான் தேர்ந்தெடுத்தாங்க, அவங்க தான் தேர்ந்தெடுத்தாங்க. இஸ்லாம் சகோதரிகள் ஒன்றும் தப்பு பண்ணல, வந்துடும் கரெக்டாக பார்த்துக்கோங்க. போய் சக்கா சக் சக்கா சக்கன்னு அந்த அசம்பிளியில் மட்டும் குத்தியாச்சு.
ஒருவேளை rahul gandhi அதை தான் கம்ப்ளைண்ட் பண்றாரோ, நாங்கள் அதிகமான பெரும்பான்மையாக வாங்கின வாக்கு பிஜேபி திருடிச்சுன்னு சொல்ல வர்றாரோ.
அன்னைக்கு 8,500க்கு நம்பினாங்க இல்லையா அவங்கள? நீங்கள் திரும்பி சட்டசபையில் போயிட்டு நான் 8,500 கொடுக்குறேன்னு சொன்னால் செருப்பால் அடிப்பாங்களா மாட்டாங்களா? ஏன்னா போன வாட்டி ஊத்திக்கிச்சு இல்லை, நீ ஜெயிக்கவே இல்லை, நீ சொல்லி ஓட்ட வாங்கிட்ட. குறைஞ்சபட்சம் ஒரு 5,000 ரூபாயாவது அனுப்பியிருக்கலாம். டிகே சிவகுமார்கிட்ட கேட்டிருந்தாலோ திமுக கேட்டிருந்தாலோ ஒரு 4-5 40,000 கோடி 30,000 கோடி உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. நீ கொடுத்துருந்துருக்கலாம். கொடுக்கலன்னு உடனே சட்டசபை தேர்தலில் அப்படியே ஊற்றி மூடிடுச்சு. இது ஒரு பாமரனா நான் சொல்றது. பட் பிஜேபி என்ன தெரியுமா பண்ணும், தோத்ததுக்கு பிறகுதான் அதனுடைய அனாலிசிஸ் பெட்டராக இருக்கும். ஏன் தோத்த, என்னத்துக்காக தோத்த, நம்ம கரெக்டாக தானே இருக்குன்னு சொன்னேன், ஏன் அப்படித்தான் அணுகும். அடுத்ததில் அது கரெக்டாகணும். இங்கே சொல்கிற மாதிரி நயினார் நாகேந்திரனை தோக்கடிக்கல, உங்கள் பதவி எல்லாம் காலி அப்படின்னு பேசக்கூடிய தவறான மனிதர்கள் இல்லை. இங்கே வந்து ஆக்கப்பூர்வமாக பேசுவாங்க. ஸோ ஹரியானால இவங்க ஜெயிப்பாங்கன்னு தான் சொன்னாங்க. வைத்தப்பட்ட ஒரே ஒரு குற்றச்சாட்டு, அந்த முதலமைச்சராக யார் வருவார் என்று நீங்கள் சொன்னீர்களோ அவர் சொன்னதுக்காக 76 சீட்டுக்கு நீங்கள் அவருடைய ஆளுக்கு சீட்டு கொடுத்தீங்க?
அவர் பாஜகவும் தேர்தல் ஆணையமும் ஒன்னா சேர்ந்து இந்த காங்கிரஸுடைய தோல்விக்கு வேலை செஞ்சிருக்காங்க, இல்லைன்னா பிஜேபியோட வெற்றிக்கு வேலை செஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்றாரு.
கண்டிப்பா வில்லனுடைய படம் சினிமா நிறைய பார்த்துருப்பீங்க. வில்லனுடைய படம் போய் வில்லனுடைய பையன் போய் தோத்துட்டு வருவான். அவன் ஒரு ஒரு முறையும் என்ன பண்ணுவான், மக்கள் அவனை தான் சப்போர்ட் பண்றாங்க, அவனை வந்து ஏதோ காசு கொடுத்து வாங்கிட்டான் அப்படின்னு சொல்லுவான். கடைசியில் இவனுடைய காதலியே அந்த ஹீரோ கல்யாணம் பண்ணிட்டு போயிடுவான். அதில் இன்னும் இவனுக்கு கோபம் வந்துடும். இது யதார்த்தமான இந்த சின்ன பசங்களாம் அமுல் சாப்பிட்ற பசங்களாம் பண்ற வேலை இது. டைரக்டா இந்தந்த நீங்க ஏன் அஃபிடவிட் இன்னும் போடாம இருக்கீங்க தேர்தல் ஆணையத்து மேல? நீங்க போட்டீங்கன்னா கேஸ் தோத்துருச்சுன்னா உங்க பதவி காலி. 1000 பேர் ஓட்டு தப்பாச்சுன்னு நீங்க சொன்னீங்கன்னா அந்த 1000 பேர்கிட்ட இருந்து நீங்க அஃபிடவிட் வாங்கிட்டு வரணும், இல்லைன்னா சுப்ரீம் கோர்ட் ஒத்துக்காது. ஸோ அதனாலதான் இவர் நடு ரோட்ல வந்து பேசுறாரு. தேர்தல் முடிஞ்சு இத்தனை நாளுக்கு அப்புறம் பேசுறாரு.
ஒரு பீகார்லையும் இந்த செயலில் பாஜக ஈடுபடும், அதனால இளைஞர்கள் குறிப்பா GenZ எல்லாம் கவனமா இருங்க அப்படின்னு பேசி
அதுதான் அவருடைய உண்மையான அந்த வடிவேலு ஒரு படத்துல போயிட்டு மாறு மாறு வேஷம் போட்டே வருவான். அவனை பிடிச்சிருவாங்க. என்னடா எந்த வேஷம் போட்டாலும் பிடிக்கிற, ஏய் கொண்டையை மறைச்சிருந்தா உன்னை பிடிச்சிருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்ற மாதிரி இவர் rahul gandhi கொண்டையை மறைக்க தெரியல. வன்முறையை தூண்ட வேண்டும். அவன் GenZ இங்க இருக்கிறவன் சொல்லிட்டான், இந்த வேற இந்த பங்களாதேஷ் நேபாள் வேலையெல்லாம் என்கிட்ட காட்டாத, அங்க ஆட்சிக்கு எதிராக நாங்க போராடினா அதுக்கு காரணங்கள் இருந்தது, இந்தியாவில் அதெல்லாம் கிடையாதுன்னு சொல்லிட்டான். இருந்தாலும் இவர் சொல்லிக்கிட்டே இருக்கலாம், ஒரு 4 வாட்டி 5வது வாட்டி நம்ம கிட்ட வரமாட்டானானே அப்படிங்கிற மாதிரி பார்க்கிறாரு. இவரை சீரியஸாக எடுத்துக்கொள்ள வேண்டும்னு சொன்னா ஃபர்ஸ்ட் புத்திசாலிகளை பேச வச்சிருங்க. புத்திசாலிகளை பேச வைங்கன்னா இவர் பயங்கர அறிவாளி, நான் தப்பாலாம் சொல்லிடல. ஏதாவது ஒரு விஷயத்த வந்து சொன்னீங்கன்னா அது நம்புற மாதிரி இருக்கணும். நம்பாத விஷயங்கள் தான் நிறைய சொல்லுவாங்க. நான் எப்போதுமே சொல்லுவேன், லைஃப் ஆஃப் பைல ஒரு படம் பார்த்துருந்தீங்கன்னா அவன் உண்மையை சொல்லிட்டே இருப்பான், எவனும் நம்ப மாட்டாங்க. அவன் பொய் சொல்லணும்னு எல்லாரும் நம்புவாங்க. ஏடா இவ்வளோ நேரம் உண்மையை சொல்லிட்டு இருந்த ஒருத்தனும் நம்பலை, பொய் சொன்னோன்னே அந்த நிலைமைக்கு rahul gandhi புத்திசாலியா இருக்காருன்னு வச்சு போனா மறுக்கல இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. செக் பண்ணணும்ல, ஃபேக்ட்ஸை செக் பண்ணணும்ல. அடுத்த நாள் அந்த மாடல் அங்கேருந்து வர்றா, வெக்கமா இல்லை உனக்கு? கேட்க தோணுமா தேக்க தோணுது? நான் ஒரு சைக்காலஜி உங்களுக்கு சொன்னேன்ல, அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக ஒரு ஃபோட்டோ வாக்காளர் அட்டையில் இருந்ததுன்னா அங்கே உட்காந்துருக்கல, காலையிலேருந்து நொந்து போய் வாக்க பார்க்குறோம். ஒருத்தனுடைய வேலை என்ன, மை வைக்கிறது மட்டும்தான். ஒருத்தனுடைய வேலை என்ன, இது ஆதார் நம்பரை பார்க்கறது மட்டும்தான். ஒருத்தனுடைய வேலை என்ன, பாகம் பார்க்கறது. காலையிலேருந்து மெத்தாடிக்கலாக பண்ண இப்படி ஒன்று வந்தா டக்குன்னு பார்ப்பானா மாட்டானா? ஃபோட்டோவை பார்த்துட்டு தானே அந்த பொண்ணை பார்க்க போகிறான். இது கூடயா தெரியாது, இந்த சைக்காலஜி கூட உங்களுக்கு தெரியாது. ப. சிதம்பரம் இதுலலாம் ரொம்ப பெரிய ஆளாச்சு, அவரை கூட்டு வச்சுக்க ஏதாவது பண்ணலாம் இல்லை, கேட்டிருக்கலாம்ல, இது எப்படிங்க இந்த பொய்யை கரெக்டாக சொல்றது அப்படின்னா அவர் பியூட்டிஃபுல்லாக சொல்லி கொடுப்பாரு.
இல்லைன்னா நம்ம நேரம் அறிவாலயத்துக்கு வந்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, எங்களுக்கு 60 வருஷமா பூ சுத்திட்டு இருக்காங்க, அதையாவது பண்ணணும். நீ யாரையோ ஒரு கோச்சை வச்சுக்கிட்டு எங்கேயோ வந்து போய், நான் என்ன சொல்றேன், மோடி ஐயா ராகுல் காந்திக்கு ஒரு பதவியை கொடுக்கணும். சின்ன பசங்களுக்கெல்லாம் இல்லை, அது மக்கள் கொடுத்தது.
ஏற்கனவே எதிர்கட்சி தலைவராக தானே இருக்காரு.
1,60,00,000 வாக்காளர்கிட்ட 53 சீட்டில் இந்த கட்டாக்கட் கொடுக்குறேன்னு சொல்லி கார்டை கொடுத்து ஓட்டு வாங்கினதுனால வந்துட்டார். அது மக்கள் கொடுத்தது, நாம் அதை குறை சொல்லக்கூடாது. ஆனால் மோடி ஐயா என்ன பதவி கொடுக்கணும்னா, இந்த சின்ன பசங்களுக்கெல்லாம் Baa Baa black sheep, have you any wool, அந்த பாட்டெல்லாம் சொல்லி அவர் மேடையில் அப்படியே rahul gandhi அவருக்கு அந்த ஒரு கெத்து வரும், மேடையில் பேசின ஒரு கெத்து இருக்கும். இங்கெல்லாம் குழந்தைங்களா இருக்கும். நேரு மாமாவுடைய எள்ளு பேரனா, அப்போ ஆட்டோமேட்டிக்காக அதுவும் சேர்ந்துக்கும். இதை தவிர வேற எந்த வேலையும் ராகுல் காந்தியால் செய்ய முடியாது. நான் ஒரு மனிதனை இந்த மாதிரி தாக்கி பேச மாட்டேன், என்னால் முடியல, ஒன்றும் இல்லை. நாளைக்கு ஒன்று சொல்ல போறாரு பாருங்க, குப்பாத்தாளுக்கு ஓட்டு கொடுக்கவில்லை, 15 வருடமாக நீங்கள் ஓட்டு கொடுக்கவில்லைன்னு அவர் சொல்லிட்டு கிளம்பிடுவார். உடனே இந்தியாவில் இருக்கிற ஏஜென்சி எல்லாம் கிளம்பி எங்கெல்லாம் குப்பாத்தா இருக்கான்னு பார்த்து, இந்தியாவில் மொத்தம் 9,998 குப்பாத்தாக்கள் இருக்கிறார்கள், அதில் 8,800 பேர் இறந்து விட்டார்கள், 1,500 பேருக்கு வயது 18 தான், இதனால் இவர் குப்பாத்தாக்கு ஓட்டு வரவில்லைன்னு கண்டுபிடிச்சு சொல்லணும். இவர் போற போக்கில் எதையாவது ஒன்று சொல்லிட்டு போயிடுவார்.
வெறும் குற்றச்சாட்டு மட்டும் சொல்றாருன்னு சொல்லுவார்.
அர்த்தம் இல்லாததை செக் பண்ணணும்ல, ஃபேக்ட் செக் பண்ணணும்ல. முள்ளு மலரும் படம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதுல ஒருத்தன் வந்து
அவரு உலகத்திற்கு அம்பலப்படுத்தியுள்ளோம் அப்படின்னு சொல்ற அந்த வார்த்தைக்கான அர்த்தம் அவருக்கு புரியாம இருக்கும்.
பேர் வைக்கிறாரு பாருங்க. எம்ஜிஆர் படம் பேர் எப்படி இருக்கும்? தர்மம் தலை காக்கும், என்ன தாய்க்கு பின் தாரம் அப்படிலாம் பேரு, நீதிக்கு தலைவனுங்க அப்படின்னு இவர் பேர் வைக்கிறார் ஓட் சோரி. இதை ஒரு நாகரிக குடும்பத்திலிருந்து ஒரு நாட்டினுடைய எதிர்கட்சி தலைவர் வைக்கிற பேரை
அவர் அழுத்தம் திருத்தமா சொல்றாரு, ஓடு வாக்கு திருடப்பட்டிருக்குன்னு தானே சொல்றாரு. அதனால அந்த
ப்ரூவ் பண்ண முடியலையே. நீங்க போனா அந்த அம்மாவே சொல்லுதே, இது என் படமே இல்லை. அதாவதுங்க, வாக்காளர் அட்டையில் நீங்க எப்படி நீங்க ஓட்டு போட்டிருக்கீங்க இல்லையா, உங்களுடைய வாக்காளர் அட்டையை கொண்டு போய் காட்டி மட்டும் நீங்க ஓட்டு போட்டிருக்க மாட்டீங்க. முன்னாடியே ஒரு ஸ்லிப்பு வாங்கிட்டு போவீங்க, பாகம் என்ன இது என்னங்கிறத அந்த வார்டு அண்ட் இதோட பூத்து கேட்டு போவீங்க.
பூத்து நம்பரு வரிசை எண்ணம்.
அந்த இடத்துக்கு தான் நீங்க காலம் பூரா ஓட்டு போட்டுட்டு இருப்பீங்க. எனக்கு தெரிஞ்சு எங்க குரூப்ல ஒரு ஐஏஎஸ் அதிகாரி இருக்காரு. அவர் சொன்னார், நான் கிட்டத்தட்ட 25 வருடமாக ஒரே பூத்துல தான் ஓட்டு போட்டிருக்கேன், வீடை மாத்தல. ஸோ ஆட்டோமேட்டிக்காக எனக்கு என் கால் நேரம் அங்கே போகும், ஓட்டு போடும், வெளில வரும். இதுதான் நடக்கும். நீங்க இந்த போட்டோ மாறினதுனாலேயோ பேர் வந்து மாறினதுனாலேயோ உங்க வாக்கு இல்லைன்னு ஆயிடாது. நீங்க தான் அப்படிங்கிற அந்த ஓட்டர் ஐடிக்கான நம்பர் வந்துருச்சுன்னா வேலை முடிஞ்சுது. ஒரு கேஸ் மாத்தணும்னு வச்சுக்கிட்டான்னு வச்சுக்கோங்க, கேஸ் மாத்தணும்னா நீங்க எதை சரண்டர் பண்ணிட்டு வந்து கேஸ் மாத்தணுங்கிறது உங்களுக்கு தெரியும்ல. சிலிண்டர் நீங்க இந்த வீட்டுல இருந்து அங்க போன உடனே கொடுத்துருவாங்களா? செத்தா ஆதார் நம்பர் வாங்காம எரிக்கிறாங்களா? அப்ப இதெல்லாம் இயல்பா நடந்து கொண்டு தானே இருக்கு. இவர் ஏதாவது சொன்னா ஃபேக்ட் செக் பண்ணணுமா வேண்டாமா? தேர்தல் ஆணையம் சேர்ந்து பண்ணுது. ஒன்னே ஒன்று மட்டும் சொல்றேன், டிஎன் சேஷன் ஐயா சொல்லி தான் உலகத்துக்கே தெரியும்.
தேர்தல் ஆணையர் என்பவர் அரசாங்கத்தின் ஒரு அங்கம் அல்ல. Is not part of the government. TN Seshan ஐயா அழுத்தம் திருத்தமா சொல்வார். குடியரசுத் தலைவர் என்னை கேள்வி கேட்க முடியாது. அதாவது அவர் அந்த கெத்து காட்டுறவர் இல்லை. டிஎன் சேஷன் தான் உண்மையிலே படிச்சவர். தேர்தல் ஆணையம் தனித்து இயங்குகின்ற ஒரு விஷயம். இன்னைக்கும் அப்படித்தான் இயங்க முடியும். நீங்க முட்டாள்தனமா பேசக்கூடாது, கொஞ்சம் அறிவாளித்தனமா இருக்கணும்.
மோடி காட்டாட்சி நடத்துகிறார், அவர் பெரும் பணக்காரர்களுக்கான ஆட்சி நடத்த விரும்புகிறார் அப்படின்னு சொல்லி
இதை மக்கள் நடத்துறதுக்கு நம்புறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைய தலைமுறைகள் இருக்காங்க இல்லையா, என்ன இருந்தாலும் 2014லேருந்து இவரே தான் ஆட்சியில் இருக்காரு, ஏமாத்தாம பண்ண முடியுமா? 2014லேருந்து இத்தனை தேர்தல் இது வரைக்கும் யாரும் ஜெயிச்சதே இல்லையாமா, இவர் தான் ஜெயிக்கிறாருன்னா இவர் ஓட்டில் ஏதோ கை வைக்கிறாருப்பா, இப்படி நம்புவதற்கு வாய்ப்பு இருக்கு. அவங்க கிட்ட நானும் நீங்களும் போய் சொல்ல வேண்டியது என்னன்னா, 70 வருடம் காங்கிரஸ் தான், 60 வருடம் காங்கிரஸ் தான் ஆட்சி செய்து கொண்டிருந்தது, 11 வருடம் இல்லை. இந்த 11 வருடத்தில் மோடி என்னென்னலாம் செய்தாருங்கிறத பேப்பர்ல முடிஞ்சா படிச்சா தெரிஞ்சுக்கோங்க, இல்லைன்னா விட்டுருங்க. உங்களை சுத்தி நல்லது நடந்துகிட்டே இருக்கும், விட்டுருங்க. புதினா வாங்குறவங்க QR கோடு வச்சிருக்காங்க. சிதம்பரம் பொருளாதார நிபுணர், இதெல்லாம் சாத்தியமே இல்லைன்னு சொன்னார்.
பார்லிமெண்ட்ல பேசுவார்.
ஆனால் இன்னைக்கு புதினா கூடையை வச்சுட்டு இருக்கிறவங்க QR கோடு வச்சிருக்காங்க. 3 விஷயம் அங்க நடக்குது. ஒன்று, அவங்க உட்கார்ந்துருக்கிற இடத்துல இன்டர்நெட் வேலை செய்யுது. ரெண்டாவது, அவங்களுக்கு வங்கி கணக்கு இருக்கு. மூணாவது, நீங்க வந்து பணத்தை செலவு பண்ண.
டிரான்சாக்ஷன்.
மூணுத்தையும் சாதிச்சது மோடி. ஸோ நீங்க என்ன பண்ணுவீங்க, சர்வாதிகாரின்னு சொல்லுங்க, நினைச்சுக்கோங்க.
இளைஞர்கள் வேலை வாய்ப்பு இல்லாமலே நீடிப்பர் அப்படின்ற வார்த்தை சொல்லி.
அது அது ஒரு வரியில பதில் சொல்லக்கூடிய வேற ஒரு விஷயம். நான் பதில் சொல்றேன், மறந்துக்காம பதில் சொல்றேன். 60 வருடங்கள் காங்கிரஸ் தான் ஆட்சி பண்ணிச்சு. இந்திரா காந்தி குடும்பத்தை தவிர யார் வந்தாலும் 11 மாதத்துக்கு மேல அவங்கள பிரதமரா நீடிக்க விட்டதில்லை. ஐகே குஜரால, தேவேகவுடாவை, சந்திரசேகரை யாரையுமே விட்டதில்லை. அப்படி ஒரு சர்வாதிகாரமான ஆட்சி நடந்துகிட்டு இருந்தது. அந்த குடும்பத்துல மிகப்பெரிய பேரிழப்பு ராஜீவ்காந்தி இறந்த உடனே நரசிம்மராவை விட்டாங்க. அதுக்கு இன்னொரு காரணம் இருக்கு. ராஜீவ்காந்தி இறந்ததுக்கு பிறகு நடந்த தேர்தலில் நிறைய வாக்கு வந்தது, சீட்டு வந்தது. ராஜீவ்காந்தி இறப்பதற்கு முன்னாடி நடந்த தேர்தலில் சீட்டு வரல, நரசிம்மராவ் விட்டு விட்டாங்க. அவர் மட்டும்தான் இந்தியாவில் 5 வருடங்கள் ஆட்சி செய்த நேரு குடும்பம் அல்லாத முதல் பிரதமர். அதுக்கப்புறம் மன்மோகன் சிங். ஸோ இதெல்லாம் தெரிஞ்சுக்கலன்னா நானும் rahul gandhi மாதிரி என்ன சொல்வேன், காட்டாட்சி நடக்கிறது, மோடி சர்வாதி. தயவுசெய்து இதை இளைஞர்களுக்கு போய் சொல்லணும். நீங்க கேட்ட கேள்விக்கு வர்றேன். பீகார் இருக்கிறதுலே ரொம்ப ரொம்ப பின்தங்கிய ஒரு மாநிலம், கரெக்டா?
இந்தியாவில் 35 வயசு கம்மியாக இருக்கிறவங்களுடைய வேலை வாய்ப்பு இருக்கு இல்லையா?
அங்கேயும் பாஜக தான் ஆட்சி பண்ணுது.
நிதிஷ் ஆட்சி பண்றாரு, என்டிஏ ஆட்சி பண்ணுது, பிஜேபியும் ஆட்சி பண்ணுது. நான் சொல்ல வர்ற பாயிண்ட் வந்து என்டிஏக்கு பெரிய பெரிய விஷயம், நல்லா புரிஞ்சுக்கோங்க. மத்திய பிரதேசில், சத்தீஸ்கரில், இமாச்சல் பிரதேசில், கேரளால இத்தனைக்கும் கம்யூனிஸ்ட் இருக்கிற இடத்துல 35க்கு கம்மியாக இருக்கக்கூடிய இளைஞர்களில் 35% வேலை வாய்ப்பு இல்லாமல் இருக்காங்க. ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எடுத்து பார்த்துக்கோங்க. வேலை வாய்ப்பு கேரளாவில் இல்லாமல் இருக்காங்கன்னு நான் சொல்லலை, 35க்கு கம்மியாக இருக்கிறவங்க. இவன் வேஷ்டியை கட்டிட்டு சுற்றிக்கிட்டே இருப்பான். ஏதோ ஒரு நாள் எவனோ சத்தத்துக்கு அப்புறம் இவனுக்கு கொண்டு போய் ஒரு வேலைக்கு சேர சொல்லுவாங்க, இவன் போய் வேலைக்கு சேருவான். இந்த மாநிலங்கள்ல எல்லாம் இதான் நடக்குது. ஆனால் பீகார் 16%. எதனால? காட்டாட்சி காங்கிரஸ் வந்து
அவர் அந்த மாதிரி நடத்துறதுனால தான் அங்க இருக்கிற இளைஞர்கள் வேலை வாய்ப்பு இல்லாம வேற மாநிலங்களுக்கு போறான்னு சொல்றாங்க.
வர, அதுதான் கரெக்ட். காங்கிரஸ் 60 வருடம் ஆண்ட ஒவ்வொரு மாநிலத்திலையுமே இன்னைக்கும் இப்படித்தான் இருக்கு. பிஜேபி ஆள முடியாமல் இருக்கக்கூடிய ஜார்க்கண்ட்லேயோ, பஞ்சாப்லேயோ, தமிழ்நாட்டிலேயோ, கேரளாவிலேயோ, வெஸ்ட் பெங்கால்லையோ இப்படித்தான் இருக்கு. இந்த பொசிஷன் தான் இருக்கு. 35% அப்படிதான் இருக்கு. பீகார்ல என்னன்னா 35 வயசுக்கு மேல இருக்கிறவங்க 40% தான். எல்லாம் 40, 45, 50, 55 செத்து போயிடும். 30 கீழே இருக்கிறவங்க தான் 60%. இப்போ இவங்களுக்கு எங்க வேலை கிடைக்கும்? ஒரே மாநிலத்தில். இப்போ தமிழ்நாடு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஓரளவுக்கு ஈக்குவலாக இருக்கும். இந்துக்கள் வந்து ஒரு குழந்தை பெற்றுட்டு இருப்பாங்க, மற்றவங்க இஷ்டத்துக்கு பெற்றுப்பாங்க. அதெல்லாம் தமிழ்நாட்டில் இவங்க ஃபேமிலி குடும்ப கட்டுப்பாடு பயங்கரமாக பண்ணார் திமுகலேருந்து. அதில் என்ன பண்ணாங்க, இந்துக்களை மட்டும் கரெக்டாக வெட்டி விட்டு மற்றதெல்லாம் ஒழுங்காக பண்ணாங்க. அந்த கதைக்கு அப்புறம் வருவோம். ஆனால் பீகாரை பொறுத்த வரைக்கும் இளைஞர்கள் அதிகம். அப்போ ஆட்டோமேட்டிக்காக அவன் வெளில வர்றான். இது ஒரு காரணம். மோடி இன்னொன்று சொன்னார், இந்த பேச்சு பரப்புரையில் சொன்னார், ஒவ்வொரு திட்டமும் மன்மோகன் சிங் ஐயா விஷயத்துல பீகார்ல கொண்டு வரும்போதுன்றதெல்லாம் தடுத்தது லாலு பிரசாத் யாதவ். தெளிவா எடுத்து சொன்னார். அதெல்லாம் தான் காரணம். அப்ப நீ மட்டும் என்ன 15 வருஷமா பண்ணிட்டு இருக்க, நிதிஷ் ஏன் ஒன்றும் பண்ணல, நடுவில் ஒரு வாட்டி ஜம்ப் பண்ணி போயிட்டு வந்துட்டாரு, ஒன்றும் பண்ண முடியல. இதெல்லாம் சாதாரணமான ஒரு விஷயம். நாளைக்கு நல்லா இருக்க போகுது பீகார். ஓட்டு போட்டான் பாரு 61%.
அவர் இடி சிபிஐ மாதிரியான ஏஜென்சிகளை வச்சு காட்டாட்சி நடத்துக்கணும்னு சொல்லியிருக்காரு.
அப்ப நீதிமன்றம் காவல்துறை எல்லாம் வச்சுக்கிட்டு மாநிலம் பண்ணுதுன்னு நான் சொல்லட்டுமா? சென்னை நீதிமன்றத்தில் போனீங்கன்னா பாதி நீதிபதி இடஒதுக்கீட்டுனால வந்தவங்க இல்லை திமுக குடும்பத்தை சார்ந்தவங்க தான் வருவாங்க. சொல்லாமா? இங்கே காவல்துறையை வைத்துக்கிட்டு இவங்க அப்படி பண்றாங்க, ஸ்டாலின் ஐயா அராஜகம் பண்றாரு, யாராவது பேசினா வெட்டி விட்டுறாரு, ஏதாவது ஒரு தகவலை, அதாவது ரோட்ல வந்து 4 பேர் சேர்ந்து ஒருத்தனை கொன்னு இருக்காங்க.
அவன் வந்து ஒத்துக்கிட்டு குற்றத்தை ஒத்துக்கிட்டு போயிட்டான். நான் வந்து அந்த வீடியோவை வெளியிடுறேன். ஏன் வெளியிடுறேன்? அந்த 4 பேருக்கு நீங்கள் தூக்கு தண்டனை கொடுக்கணுங்கிறதுக்கு இல்லை. எங்களுக்கு தெரியும், ஞானசேகரன் மாதிரி தேர்தல் முடிஞ்சதுக்கப்புறம் சாகும் வரை ஆயுளுங்கிறது சாகும் போய் ஆயுள் தண்டு வந்து ஆயுளும் போய் உள்ளே கொண்டு போடுவீங்க அல்லது அவனை வெளில விட்டுருவீங்க, எங்களுக்கும் தெரியும். இப்படி ஒன்று கொடூரமாக நடந்திருக்கு, நான் போடுற என்னை தூக்கி கொண்டு போய் உள்ளே வச்சிட்டாங்க. இதையெல்லாம் சகிச்சுக்க வேண்டிய அவசியம் இருக்கு. பீகார் அற்புதமான ஒரு ரிசல்ட்டை கொடுக்கும். எப்படி கொடுத்தாலும் எனக்கு சந்தோஷம். ஏன்னா rahul gandhi எந்த போஸ்டர்லையும் இல்லை, பீகார்ல எந்த போஸ்டர்லையும் rahul gandhi இல்லை. ஒன்னே ஒன்று மட்டும் புரிஞ்சுக்கோங்க, 230 தொகுதியில் இன்னைக்கும் பிஜேபியும் காங்கிரஸுக்கும் தான் ஃபைட்டு. ராகுல்